ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்த்து. This video sponsor by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். இப்போ வெஜிடபிள் பிரியாணிக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்ப்போம். உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வெட்டி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் நான் வந்து இப்போ குக்கரில் வைக்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை அதில் போட்டு நம்ம வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினது நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினோம்னா அந்த உப்பு வெங்காயம் வந்து சீக்கிரம் நமக்கு வந்து வேகும். உப்பு போட்டு கொஞ்சம் நம்ம வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்க வதங்க தான் நமக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணிங்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா போட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வதக்கணும். தக்காளியமும் வெங்காயமும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு இருக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா மசி மசிகிற அளவுக்கு நம்ம வதக்க போகிறோம்.
இதுல அடகுல படம் புடிச்சுக்கிட்டு
நான் வந்து இப்போ ஒரு லிட்டர் ஒரு கிலோ அரிசி வந்து பத்து லிட்டர் குக்கரில் வைக்கிறேன்.
பேசல ஒன்று இதாகாத
குக்கரில் வச்சோன்னா நம்மளுக்கு அரிசி தான் உடையாமல் நொறுங்காமல் நல்லா நீள நீளமாக நல்லா நம்மளுக்கு கிடைக்கும்.
போச்ச கட்டாயிருமா?
இப்போ இது ஸ்டாப் பண்ணி வைக்க
அதுக்கப்புறம் பச்சை மிளகா
பண்ணுங்க.
பச்சை மிளகா போட்டு வதக்கணும்.
இதை இதை கட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது இஞ்சி பூண்டு விழுதே போட்டு வதக்கவும்.
ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி, ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம்.
போதுமா?
ம்
நான் இப்போ வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன்.
வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம
அதுக்கு தேவையான பொருள் உங்களுக்கு இஞ்சி பூண்டு அளவு வந்து நான் வந்து மூணு ஸ்பூன் போட்டேன்னா உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இதை பிடிக்காம நல்லா வதங்கி வரும்னே. இல்லை
கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
மூணு கரண்டி வரும்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வதக்கவும்.
ஆ
பச்சை பட்டாணி வந்து நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க நல்லா. இல்லை ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு பச்சை பட்டாணி போட்டோன்னா சடனாகவே உங்களுக்கு வந்து நல்லா ஊறிடும்.
நாங்க பேசிட்டு உங்களால முடியுமோ? மூணு நிமிஷமே பேச முடியல. ஆஃப் பண்ணுங்க.
அப்போ நல்லா வெந்தாப்பில் இருக்கும். கொஞ்சம் மல்லி புதினா போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கவும்.
கட் பண்ணுங்க.
மூடி வைக்க வேண்டியதுதானே.
ம் வெளிச்சம் இருக்கும்.
வெட்டி வச்ச கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாமே அதில் சேர்த்து ஒன்றா வதக்கணுன்னா மசாலா அதிலெல்லாம் பிடிக்கும்.
போட்டு நன்றாக வதக்கவும், எல்லாத்தையும் கலரவும்.
போட்டு நல்லா வதக்கணும்.
இது வீட்டுக்கு செஞ்சிருக்கு, கடைக்கு செய்யல இது.
போட்டு நல்லா வதக்கிட்டு அதை அப்படியே அந்த மசாலாலாம் அப்படியே பிடிக்கும்.
அதை கட் பண்ணிடுங்க.
இப்போது வந்து அளவு ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்னா ஒன்றரை கப்பு அளவு தண்ணி ஊற்றணும். நான் இந்த கப்பில் வந்து ஒரு கப் எடுத்தேன். ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் கொதி வந்தோடனே அரிசியை போட்டுற வேண்டியதுதான்.
தண்ணி வந்து லைட்டாக கொதி வரும். கொதி வந்தோடனே நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது. ஆனால் கொதி வந்தோடனே லைட்டாக இது பண்ணி அரிசியை போட்டுற வேண்டியதான். வெஜிடபிள் பிரியாணி ரெடி. அனைவரும்.